வெளியே போகவே முடியலங்க, அவ்வளோ பனி அடிக்குது சாமி. இன்னும் வந்து மார்கழியே வரல, அதுக்குள்ளே இவ்வளோ குளிர் அடித்தா எப்படி தான் வெளியே போயிட்டு வர்றது? கையை பாருங்கள், அவ்வளோ ஐஸாக இருக்குது, சுத்தமாக முடியல. பத்தாததுக்கு எனக்கு வேறு இன்றைக்கி வயிறு வலி. இருந்தாலும் அந்த சேலையை காமிச்சாதான் எனக்கு தூக்கமே வரும். ஏன்னா ஒரு சூப்பரான காட்டன் சேலை எனக்கு ரொம்பவே பிடிச்சது. பார்த்ததும் சாமி இந்த சேலை பைத்தியம் எப்போ தான் போகும்னே தெரில. நான் மட்டும்தான் இப்படியா இல்லை நீங்களும் இப்படி தான்ட்டு தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க, ஓகேவா? சூப்பரான ஒரு காட்டன் சேலை, பியூர் காட்டன் சேலைங்க, செம்ம அழகாக இருக்குது. நான் விரிவாலாம் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறதே கிடையவே கிடையாது. சேரீயை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். சூப்பரான ஒரு கலர், இங்கே பார்த்துக்கோங்க, ஒரு பேபி பிங்க்கு. இதுதான் உங்களுக்கு saree. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா சூப்பராக இருக்கும். எல்லா கண்ணும் நம்ம மேலே தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு அழகான ப்ளவுஸு. நீங்கள் என்ன வேணாலும் நோட் பண்ணி பாருங்கள். எல்லோரும் கிராண்டாக வந்திருக்கும் போது நம்ம இந்த மாதிரி சிம்பிளாக கட்டிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டத்திலேயே வச்சு நம்ம தான் தனியாக தெரியும். எனக்கு எப்போவுமே அப்படிதான்ப்பா. எல்லாரும் கிராண்டாக வரும்போது நான் சிம்பிளாக போவேன், நான் சிம்பிளாக போகும்போது எல்லோரும் கிராண்டாக தான் வருவாங்க. செம்மையான கலர் இல்லை இந்த ஒரு பிங்க் கலர் ஒன்று, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வயலட் கலர். இது அதை விட செம்ம அழகுங்க. கலர் ஒன்றுக்கு ஒன்று பார்த்தா ஆசைப்படுற மாதிரி இருக்குது. இதான் உங்களுக்கு saree, இது உங்களுக்கு ப்ளவுஸு, ஓகேவா? நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணி போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். பட்டி பட்டாசாக இருக்குது, கம்மியாக தான் இருக்குது, சரியா? தயவுசெய்து சீக்கிரம் வாட்ஸ்அப் வந்துடுங்க. அப்புறம் அக்கா எனக்கு ஒரு பீஸாவது தயவு செய்து கொடுங்கக்கான்னு கேட்காதீங்க. வீடியோ பார்த்ததும் டக்குன்னு வாட்ஸ்அப் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான saree, ரெண்டையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இங்கே பார்த்துக்கோங்க, பியூர் காட்டன் saree ப்ளவுஸோட. இந்த saree பார்த்ததும் வயிறு வலியெல்லாம் போயிடுச்சு. Saree பைத்தியமாக இருக்க எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்க. நான் மட்டும்தான் இப்படியா, நீங்களும் இப்படியா அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க, ஓகே?